நடிகை பாவனாவுக்கு நிகழ்ந்த சம்பவத்துக்கு பிறகு பலரும் தங்களுக்கு திரையுலகில் நேர்ந்த அனுபவங்கள் குறித்து வெளிப்படையாக எழுதி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக சுசித்ராவின் twitter கணக்கிலிருந்து தனுஷ் மற்றும் இதர பிரபலங்களை பற்றி பல்வேறு விதமான ட்வீட்கள் வெளியாகின. இதனால் twitter வலைதளத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. சுசித்ராவின் twitter கணக்கு ஹேக் செய்யப்பட்டதாக தகவல்கள் வெளியானது. ஆனால் இதை சரிக்கட்டும் விதமாக சுசித்ராவின் செல்ஃபி புகைப்படம் ஒன்றும் வெளியிடப்பட்டது. இதனால் பயங்கர குழப்பம் ஏற்பட்டது. சுசித்ராவின் twitter கணக்கிலிருந்து பிரபல நடிகர் நடிகைகள், டிவி தொகுப்பாளினியின் அந்தரங்க புகைப்படங்கள் நேற்று வெளியிடப்பட்டன. இதனையடுத்து சமூக வலைதளங்களில் பரபரப்பு தொற்றிக்கொண்டது. தன்னுடைய twitter கணக்கு மீண்டும் ஹேக் செய்யப்பட்டிருப்பதாக பாடகி சுசித்ரா கூறினார். இருந்தும் அவருடைய twitter கணக்கிலிருந்து நேற்றிரவு சர்ச்சைக்குரிய பதிவுகள் தொடர்ந்து வெளியிடப்பட்டன. ஆனால் அது ஹேக் செய்யப்பட்டு விட்டதாக சுசித்ரா சில தொலைக்காட்சி சேனல்களுக்கு அளித்த போன் பேட்டியில் தெரிவித்திருந்தார். அதே நேரம் இன்று காலை வரை அந்த அக்கவுண்டிலிருந்து பல ட்வீட்கள் வெளியாகின. நாள், தேதி குறித்து மேலும் பல போட்டோக்களை வெளியிட உள்ளதாக அதில் கூறப்பட்டிருந்தது. இதனால் சினிமா உலகமே பரபரத்தது. இந்த நிலையில் suchitra Karthik என்ற பெயரிலான அந்த twitter கணக்கு நீக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறை மூலம் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கும் என கூறப்படுகிறது. இதன் மூலம் கடந்த சில நாட்களாக நிலவி வந்த பரபரப்பு சற்று அடங்கியிருக்கிறது. அதே நேரம் சம்பந்தப்பட்ட நடிகர் நடிகைகளில் யாரும் போலீசாரை வெளிப்படையாக அணுகியதாக இன்று வரை தகவல்கள் வெளியாகவில்லை. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Filmibeat Tamil.